மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளா, என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, அதாவது கிரக ரீதியாக மட்டுமல்ல, மன ரீதியாக மட்டுமல்ல, உடல் ரீதியாக மட்டுமல்ல, கடந்த காலங்களில் கடுமையான போராட்டங்களை சந்தித்து வந்த உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு அற்புதமான காலம் என்று எல்லா ஜோதிடர்களும் எல்லா சாஸ்திரங்களும் கூறுகின்றன. காரணம் என்னன்னா, சனி பகவானுடைய முழுமையான விடுதலை பெறுவதற்கு 29ஆம் தேதி மிஞ்சி போனால் இன்னும் ஒரு 20 நாட்கள் தான். ஆனாலும் கூட இடைப்பட்ட காலம் அதை கடந்துதான் தீர வேண்டும். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த பங்குனி மாதம், மாதங்களில் மார்கழி என்று மாதவன் சொன்னாலும் கூட, தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொன்னாலும் கூட, இந்த பங்குனி மாதம் என்னை பொறுத்த வரைக்கும் 12 ராசி 27 நட்சத்திரம் மகர ராசிக்கே உரியது இந்த பங்குனி மாதம். என்னுடைய அனுபவம். காரணம் குலதெய்வம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வினையும் விதியும் விளையாடும் பொழுது தெய்வமும் சற்று தள்ளி நின்றுவிடும், விதியும் சற்று விலகிவிடும். அப்படிப்பட்ட காலத்துல கண்ணீரோடு நீங்கள் நின்று நிற்க வேண்டிய ஒரு இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா குலதெய்வம். அருமையான சந்தர்ப்பம். இதான் ஏன் இப்ப நம்ம இது சொல்றோம் என்ன முன்னாடியேன்னா, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஜென்ம சனியை கடந்து பாதசனியை கடந்து தப்பித்தோம் பிழைத்தோம் என்ற ஒரு நிலைதானே என்னுடைய அனுபவத்துல. ஜோதிடம் வேணாலும் அப்படி சொல்லலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இன்பமும் துன்பமும் கலந்த ஒரு வாழ்வுதான். அந்த நேரத்துல துன்பத்தை குறைத்து இன்பத்தை தூக்கி நிறுத்தக்கூடிய சக்தி குலதெய்வத்திற்கு உண்டு. பங்குனி மாதம், பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பங்குனி உத்திரம் இந்த தடவை பார்த்தீங்கன்னா, இந்த 2025 பார்த்தீங்கன்னா 11/4/2025 பங்குனி உத்திரம் வருகின்றது. மறந்தவருக்கு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தை மறந்தவருக்கு, குலதெய்வத்தை அலட்சியப்படுத்தவர்களுக்கு, குலதெய்வமே தெரியாமல் நிற்பவர்களுக்கு இந்த பங்குனி உத்திரம் ஒரு அற்புதம். இந்த அதாவது குலதெய்வம் தெரிந்தால் பங்குனி மாதம் பங்குனி உத்திரத்தன்று குலதெய்வம் ஆலயம் சென்று மண்விளக்கில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்களால் முடிஞ்சது என்ன பண்ண முடியும்? தெரியாதவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் பங்குனி உத்திரம் முருகனுக்கு உரியது. முருகன் அதாவது குலதெய்வமே தெரியவில்லை என்றால் முருகனை குலதெய்வமாக எண்ணிக்கொள்வது நம்முடைய வழக்கம், ஜோதிட வழக்கம். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த பங்குனி உத்திரத்தன்றைக்கு அருகிலுடைய முருகனுடைய ஆலயம், அறுபடை வீடு வசதி வாய்ப்பு இருந்தாலும் போகலாம். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா இந்த 12 மாதத்துல பார்த்தீங்கன்னா இந்த பங்குனி மாதத்துல அருகிலுடைய முருகனுடைய ஆலயம் சென்று வழிபாடு செய்வீர்களானால் குலதெய்வத்தை வழிபட்ட புண்ணியம் முழுமையாக கிடைக்கும். இப்ப புரிஞ்சுக்கிட்டீங்களா? அந்த வகையில Maanyan Mayam இதை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்க. காரணம், இது ஒரு ஆன்மீக பாலம். இந்த Maanyan Mayam உங்களுக்கும் எனக்கும் ஆன்மீகம் சார்ந்த அத்தனை விஷயங்களை கொண்டு வருவதற்கான ஒரு பாலம். அந்த வகையில் மாயன் மயனா மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராட 2, 3, 4 திருவோணம் அவிட்டம் 1, 2 சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, நம்பிக்கை உண்டு. இப்போ நம்ம சோழி பிரசனம் பார்க்கலாம். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அருமையான சந்தர்ப்பம், ஒரு அருமையான ஒரு வாய்ப்புங்க. தவித்த வாய்க்கு தண்ணீரும் பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் சாதம் கிடைப்பது போல ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெறுகின்றது. அதற்கு இடையில பார்த்தீங்கன்னா இரவுல தான் சனி பெயர்ச்சி, பகல்ல பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் என்று சொல்லக்கூடிய ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியனை ராகு நெருங்குகின்ற நேரம். இந்த காலகட்டத்தில் மீனத்துல பார்த்தீங்கன்னா சூரியனும் இருக்கின்றார், சனியும் வரப்போகின்றார். அங்கு ஏற்கனவே ராகுவும் புதனும் இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த பங்குனி மாதம் பிறக்கிறது. கவலைப்பட வேண்டாம், நவ கிரகங்களும் உங்களுக்கு நன்மை செய்ய தயாராக இருக்கின்றன. அதே நேரம் ராசிநாதனை பொறுத்தவரை சனி குடும்பஸ்தானத்துல பலம் பெற்று ரிஷபத்தில் இருக்கும் குரு ராசியை பார்க்கின்றது. அருமையான காரியம், தொட்டது துலங்கும். அதே நேரம் நீங்கள் தொடுவது கவனமாக தொட வேண்டும், நிதானமாக தொட வேண்டும். இதை அதாவது நிதானமான போக்கு, எடுத்தோம் கவுத்தோம் இல்லை, யாரையும் எளிதில் விடாம நம்பி விடாமல் இருப்பது, அதுதான் தொட்டது துலங்கும். அதே நேரம் குறுக்கீடாக இருந்தவர்கள் உங்க வாழ்க்கைக்கு, குடும்பத்துல, தொழில்ல நண்பனை போல் நாடகம் ஆடியவர்கள் எல்லாம் குறுக்கீடாக இருந்தவர்கள் உங்கள் வெற்றிக்கு, உங்கள் சந்தோஷத்திற்கு இருந்தவர்கள் அனைவருமே விலகி போகிற ஒரு தருணமும் இந்த தருணம் தான். நல்ல சந்தர்ப்பங்கள் நாடி வரும். அதே நேரம் நிதானமாக பொறுமையாக அதை நாடி செல்லுங்கள். குறிப்பா சொத்துக்களால் நன்மை கிடைக்கும், பூர்வீக சொத்துக்களால். குறிப்பா சொல்ல போனா ராசி 6, 9 இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா புதன். இந்த புதன் நீச்சம் பெறுவது ஒரு விதத்துல நன்மையைத்தான் தரும். காரியங்கள் முடிவதை விட தடைகள் ஏற்பட்டாலும் கூட அந்த தடைகளை நல்ல முறையில் முடித்து வைப்பதில் புதன் துணை செய்வார். வாகனம் பழுது ஏற்படும், வண்டி வாகனங்கள் சில விபத்துகளை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதெல்லாம் கவனமாக நிதானமாக வண்டி வாகனங்களை போகும்போது கவனமாக இருங்கள். அதாவது எங்க போனீங்கனாலும் சரி, அது நடந்து போனாலும் சரி, கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக கையாளுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சில தெய்வ வழிபாடு மன அமைதியை தரும். அதுதான் சொல்ல வருகிறேன். இந்த பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் 2, 3 4 திருவோணம் அவிட்டம் 1 2 மனதுக்கு சில சங்கடங்களும் சில சஞ்சலங்களும் சில பயங்களும் ஏனோ இருந்து கொண்டுதான் இருக்கும். அதற்கு காரணம் யாருன்னு பார்த்தா ராகு தான். குறிப்பா சொல்ல போனீங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் தெய்வ வழிபாடு மன அமைதிக்கும் வருமான உயர்வுக்கும் வழிவகுக்குவதோடு நிம்மதியை பெற்றுத்தரும். பிரச்சனைகள் முடிவுக்கு வருகிற நேரமும் இந்த நேரம்தான். தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்களே போய் வம்புக்கு மாட்டிக்காதீங்க. நீங்களே ஜாமீன் கொடுத்த வாக்குறுதி கொடுத்த நான் இருக்கிறேன் நீ கவலைப்படாதீங்க என்று நீங்கள் கவலைப்பட்டு விடாதீர்கள். ராசிக்கு குறிப்பா பார்த்தீங்கன்னா 5, 10 இடங்களுக்கு அதிபதி கலத்திரகாரகன் சுக்கிரன். அவர் உச்சமும் வக்ரமும் பெறுவதால் பிள்ளைகளால சில பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். பிள்ளைகளோடு மனத்தாங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனமா இருங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்கின்ற காரகத்தினுடைய செவ்வாய் நீச்சம் பெறுகிறார். செவ்வாய் நீச்சம் பெறுவது நல்லதல்ல. அப்போ யாரையும் எளிதில் புரிஞ்சுக்க முடியாது. அதாவது அந்த புரிந்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால தவியோ தவி என்று தவித்து போவீர்கள். அனாதை போன்ற ஒரு நிலை ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்கும். பிரச்சனைகள் உருவானாலும் கூட அந்த பிரச்சனைகள் ஏதோ ஒரு விதத்தில் சமாளிக்கப்பட்டுவிடும். தொழில பங்குதாரர்கள் விலகி கொள்வதாக சொல்லி உங்களை பயன்படுத்துவாங்க. குறிப்பாக கூட்டு தொழில் செய்கிறவங்க நண்பர்கள் எல்லாம் உங்களை பயமுறுத்துவார்கள். கவலையே பட வேண்டாம். யார் போனாலும் சென்றவர் திரும்பி வருகிற அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி பெயர்ச்சியில் உங்களுக்கு அமையும். அதே நேரத்தில் சனி புதன் இரு கிரகங்களை தவிர மற்றவர்கள் ஆதரவாக செஞ்சிருக்கிறார். இந்த ரெண்டு பேர் தான். இந்த ரெண்டு பேரும் ஆதரவு கரம் நீட்டுவது 29க்கு அப்புறமா. பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பார்த்தீங்கன்னா தேவகுரு பிரகஸ்பதி குரு, குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நிகழும். அதே நேரம் கணவன் மனைவிக்குள்ள கண்டிப்பா கருத்து வேறுபாடுகள் சிலருக்கு வந்து நீங்கும். சிலருக்கு பிரிவை சந்திக்கின்ற சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா நிதானமா பழகி பாருங்கள். அதே நேரம் நான் சொன்னேன் அல்லவா, மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, 29ஆம் தேதி சூரிய கிரகணம். முடிந்தாலும் ஒரு நல்ல குருவின் மூலமாக மந்திர ஜெபம், ஆலய தரிசனம், மனதை இறைவன் பக்கம் இருத்து வைத்து பாருங்கள். முருகனுடைய ஆலயம் இந்த பங்குனி மாதத்துல ஒரு முறை சென்று மனமுருக வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பா சனி புதனும் இருவரும் உங்களுக்கு ஆதரவு இல்லாத சூழ்நிலை இருப்பதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்து மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் நல்ல மாற்றம், நல்ல முன்னேற்றம், எதிர்காலத்தை பற்றி ஒரு நல்ல திட்டம், எதிர்காலத்தை பற்றி ஒரு பயமில்லாத நிம்மதியான வாழ்வு இந்த பங்குனி மாதம் மகர ராசிக்கு அமைத்து தரும்.